வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பரிசு. அதுல நாம ஒவ்வொருத்தரும் வெற்றி அப்படிங்கிற வெகுமதியை நோக்கி தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த வெற்றிக்கான முழு அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் சொல்ல போற இந்த zen கதையின் மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு காலத்துல கோஜி அப்படிங்கிற சிறுவன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனை சுத்தி இருக்கக்கூடிய உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் அவன்கிட்ட ரொம்பவே இருந்தது. மேலும் வாழ்க்கைய பத்தின பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடிட்டு இருந்தான். ஒரு நாள் அவனுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மலை உச்சியில வாழ்ந்துட்டு வந்த ஞானம் நிறைந்த zen குருவை பத்தி கேள்விப்படுறான். இவனுடைய கேள்விகளுக்கு விடைய அந்த குரு கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விரும்பி மன உறுதியோட கோஜி மலை ஏறி zen கோவிலுக்கு போறான். நம்பிக்கை மிகுந்த உள்ளத்தோட zen குருவை அணுகி, குருவே, நான் zen நிலையை எப்படி அடைய முடியும் அப்படின்னு கேட்டான். அந்த வயதான ஞானம் நிறைந்த zen குருவும் கோஜியினுடைய ஆர்வத்தை பார்த்து மெதுவா சிரிச்சபடியே அமைதியா பதில் சொன்னாரு. 10 ஆண்டுகள் ஆகும். கோஜியின் ஆர்வம் இன்னும் வலுப்பெற்றது. குருவே, நான் இன்னும் கடுமையா உழைச்சா எவ்வளவு சீக்கிரம் zen நிலையை அடையலாம் அப்படின்னு குருவை பார்த்து கேட்டான். குரு சில நொடிகள் கழிச்சு பதில் சொன்னாரு. 20 ஆண்டுகள் ஆகும். கோஜி குழப்பம் அடைஞ்சாலும் ஒருபோதும் தன்னுடைய இலக்க விட்டு கொடுக்காதவனா, குருவே, நான் என்னுடைய முழு வாழ்க்கையையும் இந்த நிலையை அடையறதுக்காக அர்ப்பணிச்சா அப்ப எவ்வளவு நேரம் ஆகும் அப்படின்னு மீண்டும் கேட்டான். குரு சிரிச்சுட்டு 30 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு பதில் சொன்னாரு. இதை கேட்ட கோஜி ரொம்ப ஏமாற்றத்தோட, குருவே, எனக்கு புரியல, நான் எவ்வளவு கடினமா உழைக்கிறேனோ அதுக்கேத்த மாதிரி காலமும் அதிகரிக்குதே அப்படின்னு zen குருவை பார்த்து கேட்டான். குரு அவனை அமைதியா பார்த்து மென்மையா சிரிச்சபடியே, நீ உன்னுடைய இலக்குல ஒரு கண்ணை செலுத்தினா உன்னுடைய பாதைய பாக்கறதுக்கு ஒரு கண் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. கோஜி குருவினுடைய வார்த்தைகளை கொஞ்ச நேரம் ஆழ்ந்து யோசிச்சு அதுக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய ஞானத்தை உணர தன்னுடைய கவனத்தை செலுத்தினான். அதன் பிறகு அவன் குருவினுடைய வார்த்தைகளின் ஆழ்ந்த அர்த்தத்தை உணர்ந்தான். உண்மையான ஞானம் அடையணும் அப்படின்னா இலக்கை மட்டுமே பார்க்கறத விட பயணத்தை முழுமையான ஏற்றத்தாழ்வுகளோட ரசிச்சு அணுகணும். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு உயரமான மரத்துல ஏறிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கற்பனை செஞ்சு பாருங்க. உங்களுடைய இலக்கு அந்த மரத்தினுடைய உச்சியில இருக்கக்கூடிய சுவை நிறைந்த பழத்தை எடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஆனா நீங்க தொடர்ந்து மேல பாத்துக்கிட்டே அதோட சுவைய பத்தி மட்டும் யோசிச்சீங்கன்னா இங்க உங்களுடைய சமநிலையை இழந்து கீழே விழுந்துடுவீங்க. அதுக்கு பதிலா நீங்க ஏறும்போது உங்களுடைய ஒவ்வொரு அடியையும் கவனமா எடுத்து வைக்கிறீங்கன்னா உங்க கைகளுக்கும் கால்களுக்கும் கீழே இருக்கக்கூடிய கரடு முரடான பட்டைய உணர்ந்து பாருங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தூய்மையான காற்றை ஆழமா சுவாசிங்க. மரத்துல ஏறுறதுக்கான அனுபவத்தை ரசிங்க. நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுடைய குறிக்கோளை நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத நினைவுபடுத்திக்கோங்க. இதே மாதிரி தாங்க உங்களுடைய வாழ்க்கையிலயும் மரத்துல ஏறுற மாதிரி கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியில மட்டும் அதிகமா நீங்க கவனத்தை செலுத்துனீங்கன்னா அதை அடையிறதுக்கான பயணத்துல இருக்கக்கூடிய சுவாரஸ்யத்தை இழந்துடுவீங்க. அதனால நீங்க புதுசா ஏதாவது ஒரு விஷயத்த பயிற்சி செய்றீங்க, இல்ல ஒரு இலக்கை நோக்கி பயணம் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுல கிடைக்கக்கூடிய அனுபவங்களை முழுமையா அனுபவிச்சு உங்களுடைய முயற்சியில மட்டுமே கவனத்தை செலுத்துங்க. மேலும் நீங்க முன்னேறி போகக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கொண்டாடுங்க. ஏன்னா உண்மையான வெகுமதி அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய முயற்சியில தான் இருக்கு. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.